ராம் ராம், பெரியவாச்சரணம். போன வாரம் பெரியவாபுரத்தில் நடந்த ஒரு மிராக்கள், அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். போன வாரம் நானும் எங்கள் ஆற்று மாமியும் வரகூர், திருவையாறு பக்கத்தில் இருக்கிற வரகூர், அங்கே மாமியோட அக்கா பேத்திக்கு சீமந்தம். நாங்கள் அங்கே போனோம். இங்கேருந்து வண்டியில் ஏறி உட்காந்து ஃபஸ்ட் கியர் போட்டு ஒரு 5 அடி நகர்ந்துருச்சு நம்முடைய ரதம். பெரியவா ஒரு பாத்திரம் ஜலத்துக்கு எடுத்துக்கோ அப்படின்றா பெரியவா. ஒன்றும் புரியல எனக்கு. மாமிக்கிட்ட சொன்னேன், பெரியவா ஒரு பாத்திரத்துக்கு ஜலத்துக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கன்றா. அப்படியா? ஒரு சமயம் வரகூரத்துலேருந்து ஜலம் கொண்டு வந்து பெரியவாளுக்கு அபிஷேகம் பண்ணணுமா இருக்கும், நீங்கள் ஒரு கேன் எடுத்துக்கோங்கோ அப்படின்னா. நான் உடனே மடப்பள்ளி மாமா கிட்ட, மாமா ஒரு கேன் கொடுங்கோ அப்படின்ற ஒரு கேன் கொண்டு வந்து கொடுக்குறார். கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த கேன் வேண்டாம், மடியாக ஒரு கேன் இருக்குது அதை கொடுக்குறேன்றா. நாங்கள் உடனே இந்த Periyavapuram ஜலத்தை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் போகிறோம். வரகூரில் ஃபங்க்ஷன் முடிஞ்சது. மறுநாள் காலையில் கோயம்புத்தூர்லேருந்து மீனாட்சி மாமி ஃபோன் பண்ணுறா. அங்கே மாமா நீங்கள் வரகூரில் தான் இருக்கே இல்லையா, அங்கே பக்கத்தில் திருப்பூந்துருத்தி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குது, பெரிய கோயில். அங்கே 21 கங்கை இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தம் இருக்குது, அதை நீங்கள் கொண்டு வாங்க பெரியவாபுரத்துக்கு அப்படின்னு சொன்னான். ஓகே மாமி அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அது எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நாங்கள் சென்னை கிளம்பிட்டோம். வர வழியிலேயே இருக்குது திருப்பூந்துருத்தி. அப்போ மணி 2:45. மாமிக்கு எங்கே வேணாலும் சிவன் கோயில் மூடி இருந்தால் அங்கே இருந்து தரிசனம் பண்ணிட்டு தான் கிளம்புவா. நான் அதனால் நான் முதல்ல மைண்ட் செட் பண்ணிட்டேன், அங்கே போயிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணாவே போதும், அவ்வளோ விசேஷம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணி மாமியை கூட்டிகிட்டு போகிறா. 2:45 மணிக்கு கோயில் நட திறந்துருக்கு. ஸோ எல்லா சுவாமிகளையும் தரிசனம் பண்ணோம். அங்கே இருக்கிற ஒரு அம்மா, சார் ஒரு கேன் கொண்டு வந்தாக்கா நீங்கள் இங்கேருந்து ஜலம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றா. உடனே மாமி, நம்ம காரில் தான் இருக்குது இல்லையா கேன், அதை கொண்டு வாங்கோ அப்படின்றா. நான் கேனை எடுக்க காருக்கு வந்து பார்க்கிங்கில் இருக்குது கார், அங்கேருந்து நான் கேனை கொண்டு வரேன். அப்போது பந்தல் கட்டிகிட்டு இருக்கிற அந்த ஆட்கள் சொல்கிறாங்க, கோயிலில் பந்தல் கட்டிகிட்டு இருக்கா, இந்த மேஸ்திரி குடிக்கக்கூட தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டேன்றார் அப்படின்னு பேசியிருந்தா. அப்பா உங்களுக்கு தண்ணி தானே வேணும், இதோ கேன் ஃபுல்லாக இருக்குது ஆர்ஓ வாட்டர் Periyavapuram தீர்த்தம், இதை சாப்பிடுங்க உங்கள் கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடுன்ட்டு அவளுக்கு அந்த கொடுத்துட்டு அந்த காலி கேனை கொண்டு வந்து அந்த 21 கங்கை தீர்த்தம், அந்த திருப்பூந்துருத்தி, அதாவது அப்பர் உழவார பணி செய்த ஸ்தலம். அங்கே எல்லாமே நந்தி விலகி இருக்கும். திருநாவுக்கரசருக்காக தரிசனம் கொடுக்கறதுக்காக அப்பர் வந்து எல்லா நந்திகளையும் விலகி சிவனுக்கு சிவன் காட்சி கொடுத்த இடம்தான் அந்த திருப்பூந்துருத்தி. அங்கே சிவன் உருவாக்கின இடம்தான் அந்த 21 கங்கை. அந்த 21 கங்கை தண்ணியை நம்ம புரோஷனம் பண்ணிட்டா நம்முடைய பித்ருக்கள் தோஷம் எல்லாம் விலகிடும் அப்படின்னு அங்கே அது ஒரு தாத்பரியம். அதனால் அந்த தீர்த்தம் இங்கே பெரியவாபுரத்தில் இருக்குது. நீங்கள் வரும்போது பெரியவாளுக்கு முன்னாடி அதை புரோஷனம் பண்ணிக்கோங்க, தெளிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும். உங்களுடைய பித்ருக்களுடைய எல்லாரும் ஹாப்பி ஆகிடுவா. அவள் எல்லாம் உங்களுக்கு அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணுவா. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க. நீங்கள் அவசியம் வந்து பெரியவாபுரத்தில் அந்த 21 கங்கை ஜலத்தை புரோஷனம் பண்ணிக்கணுன்ட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். ராம் ராம், பெரியவா சரணம்.